வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து ஹுண்டாய் i10. இது ஆட்டோமேட்டிக் கீருங்க. இது 2010 மாடலு. இன்னைக்கு சென்னை சிட்டில சொல்றாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா i20ங்க. இந்த வண்டி 2010 மாடலு. இந்த வண்டி வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு சீரியல் ஆக்டர் வச்சிருந்த வண்டி. அவங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேருந்து ஒரு டிரைவர் வச்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவங்க நேரா வந்து அமன் கார்ஸ் பார்க்கல செய்யல. இதே மாதிரி யூடியூப் பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி வண்டி சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஃபேன்சி நம்பர் வண்டி. வண்டி அருமையான கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டுமே இந்த வண்டிக்கு 40 ரூபா போட்டிருக்காங்க. ஆனா கஸ்டமர் வந்து 3 ரூபா கேட்டிருக்காங்க. சார் வந்து 289 சொல்றாரு. 2,89,000 சொல்றாரு. வண்டி பக்காவா இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். லோன் பண்ணி தரணும் அப்படின்னா 1.5 லட்ச ரூபா கட்டுங்க. பேலன்ஸ் 1.5 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுக்குறேன். 2010 ஹுண்டாய் i20 petrol வண்டி. கிலோமீட்டர் வந்து ஒரு 75க்கு ஓடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. சரியா பார்க்கல. வண்டி நல்லா அருமையா இருக்கு. தாராளமா நீங்க எடுக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா TN 10 registration தான். சென்னையில இருக்கும்போது வாங்கியிருக்கு. கஸ்டமர் வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்து வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணாங்க. நம்ம டிரைவர் அனுப்பிச்சு எடுத்துருக்குறோம். உங்ககிட்ட வந்து எந்த மாதிரி வண்டியா இருந்தாலும், இந்த மாதிரி ஹை பட்ஜெட் வண்டியா இருந்தாலும் சரி, லோ பட்ஜெட் வண்டியா இருந்தாலும் சரி, முக்கியமா ஓடுற காரா இருந்தாலும் சரி, ஓடாத காரா இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்சில் நாங்களே எடுத்துக்கிறோம். காருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது 2006 மாடலுங்க. இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ நல்லா அருமையாக கொடுக்கும். ஹுண்டாய் சாண்ட்ரோ வந்து மூவிங் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்குங்க. லோ பட்ஜெட்ல போறதுனால ரொம்ப ஈஸியாக போயிடும். கஸ்டமர் வந்து இந்த வண்டி வந்து 130 120 கேட்டு விட்டுட்டு போயிருக்காரு. ஆனால் சார் என்ன சொல்றாரு, அவ்வளோ போகாது, ஏன்னா பேப்பர் வந்து கரண்ட்ல இல்லை, எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நம்ம தான் பண்ணணும். அதனால இந்த வண்டி வெறும் 99,000 தான் சொல்றாங்க. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் பண்ணி கொடுக்கணும்னா மேலே வந்து ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி எல்லாமே 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் பண்ண தரனால உங்களுக்கு 60 ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் 60 ரூபா லோன் போட்டு கொடுத்துருங்க. இல்லை செட்டில்மெண்ட்டாக வேணும்னா வெறும் 99,000 சொல்றாங்க. நேராக வாங்க. வீடியோ பார்த்த உடனே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் கிடைக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டு. இந்த வீடியோ ஓடி இருக்குங்க. வண்டியோட விலை வந்து 2,20,000 ரூபாய் சொல்றாங்க. லோன் பண்ற மாதிரி இருந்தாலும் பாதிக்கு பாதி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோங்க. இந்த வண்டி 2009, ரெண்டு ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 என்ன ஓடி இருக்கு. வண்டி நல்ல அருமையான கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி வந்து நம்ம தான் ஒரு கஸ்டமர் கொடுத்து.